என் தங்கப்பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்த பச்சை துரோகத்தை போல் வேறு யாருக்கும் இதுவரையிலும் நடந்தது கிடையாது. இன்று உன் தாயானவள் இந்த பச்சை துரோகத்தை உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கவும் இதிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்கவும் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நிற்கிறாள் என்றவுடன் சட்டென்று என் பிள்ளைக்கு மனதில் என்னென்னவோ எண்ணங்கள் எல்லாம் ஓடத் தொடங்கிவிட்டது. பச்சை துரோகம் என்று சொல்கின்றாள், தோள்மேல் கை போட்டு நிற்கிறார்கள் என்று சொல்கின்றாளே, அப்படியானால் என்னவாக இருக்கிறது என்று என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கை என்பது அவ்வளவு எளிதில் எல்லோருக்குமே ஆரம்பத்திலேயே சந்தோஷமான பக்கங்களை எல்லாம் காண்பித்து விடுவது கிடையாது. பல சோதனைகளை கொடுத்து அதிலிருந்து பல வேதனைகளை கடந்துதான் ஒவ்வொருவருக்குமான விஷயங்களை அவர்கள் கைகளில் கொடுக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு மட்டும் என்ன விதிவிலக்கா? நிச்சயமாக கிடையாதல்லவா? வாழ்க்கை எல்லோருக்கும் காண்பிக்கின்ற சோதனை போலத்தான் உனக்கும் காண்பித்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கின்றது என்று நீ யோசித்து யோசித்து மனது வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் நான் உன்னோடு இருந்து உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, துரோகமானாலும் எதிரியானாலும் நீண்ட நாட்கள் அவர்களால் ஒளிந்து மறைந்து இருக்க முடியாது. எதிரியானவன் உனக்கு எதிரில் நின்று உன்னோடு சண்டையிடுவான். ஆனால் துரோகியானவன் உடனிருந்து கொண்டே நல்லது செய்வது போல நடித்து கொண்டிருப்பான். எதிரியை அடையாளம் காண்பதும் எதிரியை சமாளிப்பதும் எளிது. துரோகத்தை அடையாளம் காண்பதும் கடினம், துரோகத்தை சமாளிப்பதும் கடினம் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் இந்த வாழ்க்கை இன்று உனக்கு தருகின்ற விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே இந்த துரோகத்தை சார்ந்ததாகத்தானே இருக்கின்றது. இந்த துரோகத்திலிருந்து எப்படி மீண்டு வரப்போகிறோமோ என்று யோசித்து கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு இன்று உன் தாயானவள் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை சற்று செவி கொடுத்து கேட்டு இதிலிருந்து என்னவாக உன் வாழ்க்கையை மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதனை நீயே புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வராகியானவள் நான் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பது உனக்கு கிடைத்த மிக பெரிய சந்தோஷம். ஆனாலும் எதுவாக இருந்தாலும் அம்மா, நீ தெய்வம் அல்லவா? நான் இந்த மனிதர்களோடு தானே பேசி பழக வேண்டியதாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இவர்களே நமக்கு துரோகத்தை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் எப்படி இந்த வாழ்க்கையில் நாம் நிச்சயமாக மீண்டு வர முடியும் என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா? என் தங்கமே, இந்த வாழ்க்கையானது என்றும் உனக்கான தேடல்களை எல்லாம் அதிகமாக வைத்து கொண்டிருக்கின்றது. தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நன்மைகளையும் பெறுவதற்காக. போராட்டங்கள் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கின்றது. இதுவெல்லாம் இருந்தால்தான் வாழ்க்கையின் சுவாரஸ்யம் இருக்கும். என் பிள்ளையே, வாழ்க்கையை வாழ்வதற்கான சூட்சமமான பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. நீயும் அதைத்தான் பெற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்காக நான் தருகின்ற எல்லா நன்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு இந்த வாழ்க்கையில் வந்துவிட்டது. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் என் பிள்ளை, அதை நீ உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி விடுவதற்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் தேவையில்லாத விஷயங்களில் உன் மனதை செலுத்துவதற்காக நீ பயன்படுத்தி விடக்கூடாது. என்றும் உனக்கென நான் இருக்கிறேன் என்பது உறுதி என்றாலும் இந்த மனிதர்களும் உனக்கு தேவைப்படுகின்றார்கள் அல்லவா? சட்டென்று ஒரு ஆறுதலுக்கு தோள் சாயவும், கஷ்டம் என்றவுடன் ஓடிச் சென்று உதவி கேட்கவும், வாழ்க்கையில் சந்தோஷம் வந்தால் கூட உடனிருந்து சிரித்து மகிழவும் உனக்கு யாரேனும் ஒருவர் அருகில் தேவைப்படுகின்றார்கள். இதற்காகவே ஓர் உறவை நீ உன் அருகில் வைத்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதும் அவர்களோடு சந்தோஷமாக பேசுவதும் எல்லா விஷயங்களையும் அவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதுமாக நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மையிலேயே நீ நடந்து கொள்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் இவர்கள் தகுதியானவர்கள் தானா என்று நீ என்றாவது சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? இல்லை. நம்மோடு பேசுவதற்கு ஒருவர் கிடைத்து விட்டால் போதும் என்று நினைத்த உன்னுடைய மனது கிடைத்தவர்கள் நல்லவர்களா என்று சிந்திக்கவில்லை. யாரேனும் ஒருவர் இருந்து விட்டால் போதும் என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருந்ததல்லவா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள், எதிர்நோக்குகின்ற நன்மைகள் என்று இவை எல்லாமுமே ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னை இந்த வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு இருக்கின்ற இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியுமே நிச்சயமாக உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலைகளை எல்லாமோ கடந்து விட்ட இந்த வாழ்க்கையை நினைத்து என் குழந்தை நீ ஒருபோதும் வருத்தப்படக்கூடாது. உனக்காக நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். இந்த வராகி சொன்னது போல உடனிருப்பவர்களினுடைய மனநிலையை நீ தெளிவாக புரிந்து வைத்திருந்தாயானால் இத்தனை பிரச்சனைகளும் உனக்கு நிச்சயமாக வந்திருக்காது.
துரோகத்தை செய்வதற்கு ஒருபொழுதும் அவர்கள் துணிந்திருக்க மாட்டார்கள். உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்க நினைக்கின்ற இவர்களுக்கு மனதில் சிறு துளி அளவு கூட இரக்கம் இல்லை என்றால் இதை நிச்சயமாக எந்த காலத்திலும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இனியாவது என் குழந்தை சற்று கவனத்தோடு நீ நடந்து கொள்ள வேண்டும். இவர்களினுடைய எண்ணங்களும் இவர்களினுடைய செயல்களும் என்றும் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருப்பது போல இனியும் தொடரக்கூடாது. நினைத்தது போல இந்த வாழ்க்கையின் மாற்றங்களை நாம் கண்டுபிடித்து விட வேண்டும். எவ்வளவுதான் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள், எவ்வளவுதான் வேதனைகளை கொடுக்கிறார்கள், நீ அமைதியாக இருந்தால் கூட தேடி தேடி வந்து உனக்கு துன்பங்களை கொடுக்கிறார்கள் அல்லவா? இந்த மனிதர்களுக்கு மத்தியில் இந்த சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, உனக்கு தேவையானதை எல்லாமும் நீ எங்கும் தேடி அலைய வேண்டாம். ஏனென்றால் தெய்வத்தை கதியென்று இருக்கின்ற உனக்கு தெய்வம் நிச்சயமாக நல்லதை செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் எந்த சூழ்நிலையிலும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட துன்பங்களுக்கும் உனக்கென நான் இருக்கிறேன், அதை சரி செய்து கொடுப்பதற்கு. யாரை பற்றியும் எதை பற்றியும் நீ கலங்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னோடு இருக்கின்ற நாள் வரையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுத்து விடத்தான் செய்கின்றது. நல்லது நடந்து விட்டால் சந்தோஷம், கெட்டது நடந்து விட்டால் அதைவிட சந்தோஷம் என்று யார் கடந்து செல்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் இந்த வாழ்க்கை அற்புதத்தை எல்லாம் காண்பித்து கொடுக்கும். இது எப்படி என்று யோசிக்கிறாயா? எப்படி இதுவெல்லாம் நடக்கும் என்று சிந்திக்கிறாயா? என் குழந்தையே, ஒரு விஷயம் உனக்கு நினைவில் இருக்கட்டும். கஷ்டம் வரும் பொழுதுதான் சுற்றி இருக்கின்ற துரோகங்கள் வெளிச்சத்திற்கு வரும். எப்பொழுதுமே சந்தோஷமாக இருந்து கொண்டிருந்தாயானால் உடனிருப்பவர்கள் உனக்கு செய்கின்ற எந்த ஒரு துரோகங்களையும் உன்னால் கண்டுபிடித்து விட முடியாது. அதனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் போதும். இனியாவது நாம் நினைத்தது போல நம் ஆசைகள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்காக என்றுமே காவலாக நிற்கின்ற இந்த வராகி நிச்சயமாக இன்று உன்னை காத்திடுவாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மனமகிழ்ச்சியோடு நாம் செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக நமக்கான சூழ்நிலைகளை நம் முன்னால் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனநிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்பட்ட பொழுதெல்லாம் இந்த துரோகம் உடன் இருந்து கொண்டு அதை உனக்கு கிடைக்க விடாமல் செய்தது. என் பிள்ளை, நீ ஏதோ பரவாயில்லை வாழ்க்கை என்று சொல்லி முடிக்கும் முன்னமே பின்னால் ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் உனக்கு அந்த நேரம் என்ன தோன்றியிருக்கும்?
ஏதோ நாம் தவறு செய்து விட்டோம் போல என்று நீ நினைத்து கொண்டிருப்பாய். ஆனால் அதையெல்லாம் இந்த துரோகம்தான் கச்சிதமாக முடித்தது என்று உன் அம்மா எனக்கு தெரியும். என் குழந்தையே, நாம் நினைத்து விட்டது போல இந்த வாழ்க்கையில் நமக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் நிறைவாக வந்து சேர வேண்டிய தருணம் நிச்சயமாக உனக்கு ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது. ஆனால் எங்கே முன்னேறி விடுவாயோ, எங்கே வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு சென்று விடுவாயோ, எங்கே இந்த வாழ்க்கையில் நினைத்ததையெல்லாம் அடைந்து விடுவாயோ என்று சொல்லி தன்னுடைய பொறாமை எண்ணங்களை கொண்டு உனக்கு எக்காரணம் கொண்டும் எதையும் நடத்திவிடக் கூடாது என்பதில் இவர்கள் மிகுதியான கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னோடு சிரித்து பேசிக் கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு மனமுழுக்க வஞ்சம். உன்னிடத்திலிருந்து உதவிகளை பெற்றுக்கொள்கின்ற இவர்களுக்கு உன்னை அழிக்க வேண்டும் என்பதுதான் எண்ணம். நீ நல்லபடியாக இருந்துவிடக்கூடாது, நல்ல நிலைக்கு சென்று விடக்கூடாது, இந்த வாழ்க்கையில் உனக்கான எந்த ஒரு வெற்றியையும் நீ பெற்றுவிடக்கூடாது என்பதுதான் இவர்களினுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் தாண்டி நீ உனக்கான சந்தோஷத்தை எந்த இடத்திலிருந்து பெறப்போகிறாய் என்பதனையும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் இந்த துரோகம் வேறறுக்கிறது என்றால் இதற்கு மேல் இவர்களை விட்டு வைப்பது நல்லதல்ல. என் குழந்தையே, துரோகத்திலும் பச்சை துரோகம் என்பது நீ முழுமையான நம்பிக்கை வைத்த ஒருவர் உனக்கு செய்யக்கூடியது அல்லவா? நீ எந்த அளவிற்கு ஒருவரின் மீது நம்பிக்கை வைக்கின்றாயோ அந்த அளவிற்கு அவர்கள் உனக்கு திரும்ப கெடுதலை செய்வார்கள் அல்லவா? இந்த கெடுதல் நடந்துவிட்ட நேரத்தில் தேவையில்லாது எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் சிந்திக்காமல், தேவையில்லாது எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் யோசிக்காமல் தெளிவாக நீ இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இனிமேல் இவர்களுக்கு உன் வாழ்க்கையில் இடமில்லை என்பதனையும் நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நீ மிகவும் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் உன் கையை விட்டு சென்றது. இப்படி நடக்கும் என்று ஒரு நொடிப்பொழுதிலும் நீ கனவு கூட காணவில்லை. ஆனால் அதுவும் உன் வாழ்க்கையில் நடந்தேறியது. உனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம் அதுவே இந்த வாழ்க்கை என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் உன் கையை விட்டு நழுவிச் செல்வதற்கு இவர்தான் காரணமாக இருந்திருக்கிறார் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இவர்கள் செய்ததுதான் பச்சை துரோகம் என்று நான் சொல்கின்றேன். நீ நல்லபடியாகத்தான் இருக்கிறாய், நல்ல வாழ்க்கையைத்தான் வாழ்கிறாய் என்று தெரிந்துவிட்ட பிறகும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை பற்றி பெரிதாக நீ நினைத்து கவலைப்படாமல் இருந்து கொண்டிரு. வருவது எல்லாம் இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எந்த நேரத்திலும் இந்த பச்சை துரோகங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து விட முடியாதபடிக்கு உன் அம்மா உனக்கான பாதுகாப்பு சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கின்றேன். ஒரு முறை இந்த வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை நினைத்துவிட்ட இவர்கள் மீண்டும் எத்தனை முறை வாய்ப்பு கொடுத்தாலும் திருந்தினாலுமே ஒருபோதும் இவர்களை நம்பிவிடக்கூடாது. அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற அளவிற்கு கொடூர மனது இவர்களுக்கு இருக்கிறது என்றால் நிச்சயமாக இவர்களை நாம் ஒருபொழுதும் மன்னிக்கவோ அல்லது மீண்டும் வாய்ப்புகளை கொடுக்கவோ கூடாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையிலும் நீ சொன்ன விஷயங்கள் அத்தனையையும் இந்த வராகி நான் அறிவேன். இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நீ நினைத்துவிட்ட பல உண்மைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகிச் சென்றதை நான் அறிவேன். என்ன நடந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, நீ இதிலிருந்து பெறக்கூடிய ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் தெளிவாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எப்பொழுதுமே நான் தான் உன்னோடு இருந்து உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நான் தான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது அம்மாவின் வார்த்தைகளை மீறி நீ சென்று விட முடியுமா? உடனிருந்து கொண்டே நல்ல பிள்ளை போல பேசுவது போல நடித்துவிட்டு தேவையில்லாத கேள்விகளையும் அடுத்தது என்ன என்னவென்று உன்னை நோண்டி துருவுவதும் இவர்கள் உன் வாழ்க்கையை அழிப்பதற்கான முக்கியமான பதில் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற நன்மைகளை மட்டும் முழுமையாக யோசிக்க தொடங்கு. இவர்களுக்கு சரியான தண்டனையை நான் கொடுக்கின்றேன். இனிமேலாவது யாருடைய பேச்சுவார்த்தைகளும் சற்று வித்தியாசமாக இருக்கிறது என்றால் உடனே அதனை நீ உன் வாழ்க்கையில் இருந்து தூக்கி எறிந்து விடு. எக்காரணத்தை கொண்டும் மீண்டும் இவர்களோடு சேர்ந்து வருகின்ற நிலையை நீ அனுமதித்து விடாதே. காலம் கடந்து விட்டால் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். மன மகிழ்ச்சியோடு இரு. இவர்களின் ஆட்டம் எல்லாம் அழியப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.